வணக்கம், நான் உங்கள் ஆலினொன் நந்தினி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பிரம்ம முகூர்த்த பவர் என்னங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் எந்திரிக்க முடியலன்னு வருத்தப்படுறவங்க நிறைய பேர். அதனால தான் உங்களுக்காக வந்து பகலில் இந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றினா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றின பலன் கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு விரிவாக தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமாக ஒரு பதிவு. அதாவது 16/12 பிறந்த மார்கழி மாதம் நமக்கு வந்து 13/1/2025 வரைக்கும் வந்து இருக்குங்க. இந்த மாதத்தில் என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அது நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க. கார்த்திகை மாதம் தான் நாங்கள் தினந்தோறும் வந்து ஏற்றணும் விளக்கு, வெளியில் வாசல் நிலைவாசல் இப்போ மார்கழி மாதமும் ஏற்றணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த குளிரில் எங்களால் ஏற்ற முடியல சில பேர் வந்து சொல்கிறாங்க. மற்றவங்க தூங்கிட்டோம், அதனால வந்து எங்களால் நிலைவாசலில் விளக்கேற்றுறது எங்களால் முடியல, தினந்தோறுமே தலைக்கு குளிச்சுட்டு ஏற்றணுமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க. இது மாதிரி இந்த விளக்கு தொடர்பான நிறைய சந்தேகங்கள். அதில் முக்கால்வாசி பேர் வந்து காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்து 4:30 to 6க்கு எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு ஏற்றலைன்னா அதுக்கு வேறு எப்படி ஏற்றுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே காலையில் 4:30லேருந்து 6 அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் அந்த பிரபஞ்சத்தை வந்து தெய்வீக சக்திகள் வந்து எப்போதுமே நிறைஞ்சிருக்கும். இந்த மாதமும் சரி, காற்று ரொம்ப சுத்தமாக இருக்கும். நம்ம வந்து நம்முடைய எதிர்கால திட்டத்தை தீட்டவும் எல்லா வேலையும் செய்கிறதுக்கும் பிரார்த்தனை செய்கிறதுக்கும் இதற்கெல்லாம் இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுவதற்கும் இந்த நேரம் உகந்தது. அதிலுமே இந்த மார்கழி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதத்தில் நம்ம காலையில் எழுந்து விழிப்பது அப்படிங்கிறது. ஆனால் நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா எங்களால் ஜஸ்ட்டு குளிச்சுட்டு கூட ஏற்றுறதுக்கு முடியல. ஏன்னா நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. ஆஸ்துமா, வீசிங் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. அதனால ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் ஏற்ற முடியாத அப்படிங்கிறவங்களுக்கு அதே போலவே ரொம்ப ரொம்ப வந்து நல்ல முகூர்த்தம் ஒரு நாளில் இருக்குது அப்படின்னா அந்த முகூர்த்தம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இப்போ பார்ப்போம். அந்த முகூர்த்தத்தில் ஏற்றுறதும் இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. விளக்கேற்றின வீடு வீணாக போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் நம்ம இலைவாசலில் ஒரு தீபம் ஏற்றி அதுலேயும் வாசனை பொருட்கள், பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் கிராம்பு பொடி இதெல்லாம் சேர்த்து ஏற்றும் போது அந்த தெய்வீக ஆற்றல்கள் எல்லாமே எந்தவித தடையும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளார ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா அந்த தீபம் எரிய எரிய அந்த எண்ணெயில் நம்ம சேர்ந்திருக்கக்கூடிய வாசனை பொருட்கள் எல்லாமே நல்ல ஒரு வாசனையை தரும். எங்கெல்லாம் வாசனை இருக்குதோ அந்த இடத்துல தெய்வீக சக்தி, அந்த தெய்வீக ஆகர்ஷணம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உருவாகிடும். சரி, இப்போ வந்து நம்ம இதை ஏற்ற முடியலை அப்படின்னா நம்ம வேறு எந்த நேரத்தில் ஏற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் வந்துட்டு ஏற்றலாம். ஒரு நாளைக்கு 30 முகூர்த்தங்கள் இருக்குதுங்க. அந்த 30 முகூர்த்தத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் சூரியன் உதயத்திலிருந்து சூரியன் அஸ்தமம் வரைக்கும் 15 முகூர்த்தம். அதுக்கப்புறம் மாலை சூரிய அஸ்தமத்திலிருந்து மறுநாள் காலை சூரிய உதயம் ஆகும் இல்லைங்களா, அது வரைக்கும் 15 முகூர்த்தங்கள் இருக்குதுங்க. இதில் அந்த மதியம் 12 மணியை சார்ந்து வரக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான் அபிஜித் முகூர்த்தம். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறத எதை வச்சு நம்ம கணிக்கணும் அப்படின்னா சூரிய உதயத்தோட நேரத்தை வச்சு தான் நம்ம கணிக்க முடியும். அது ஒவ்வொரு இது நாளுக்கும் வேறுபடும். ஆனால் தோராயமாக 11:45 டு 12:15 வந்து மிக சரியான, நான் வந்து முன்ன ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன், நட்சத்திரம் நேரம் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதில் வந்து நான் தவறுதலாக 12:45 டு 1:15 அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் மிக சரியான வந்து 11:45 12:15 அந்த அரை மணி நேரம்தான். அந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் நிலைவாசல் விளக்கு ஏற்ற முடியலை அப்படின்னா கூட உங்களுடைய பூஜை அறையில் ஒரே ஒரு தீபம், அகல் தீபம் ஏற்றி வச்சாலே அவ்வளவு நன்மை நமக்கு தரும். மற்ற மாதங்கள்லையும் நீங்கள் ஏற்றலாம். இந்த மார்ச், அதாவது இந்த மார்கழி மாதம் விசேஷம். இப்போ இதில் ஒரு சந்தேகம் வரும், நாங்கள் எல்லாம் வேலைக்கு போகிறோம், நாங்கள் அந்த நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டோம், அப்போ நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வேலைக்கு கிளம்பும்போது ஒரு 2 நிமிடம் ஒதுக்கி நீங்கள் 9 மணிக்கு கிளம்பினாலும் அல்லது 8:30 மணிக்கு கிளம்பினாலும் 10 மணிக்கு கிளம்புவாங்க அப்படின்னு நீங்கள் போகும்போது நீங்கள் ஒரு தீபத்தை உங்களுடைய பூஜை அறையில் ஏற்றி வச்சிடுங்க. இப்போ நம்ம தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வீடை பூட்டிட்டு போக முடியாது, ஒருத்தவங்க இருக்கணும், அதை குளிர்விக்கணும் அப்படின்னு பார்ப்பதற்கோ ஒருத்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா வந்து தீபம் ஏற்றலாம். அப்படின்னு இல்லாத பட்சத்துக்கு வேறு வழியே இல்லை. நீங்கள் நேரத்தில் தான் ஒரு 5:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளார நீங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப உத்தமம். இப்படி வீட்டில் ஏன் யாராவது பெரியவங்க இருந்தால் கூட அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை வந்து தவற விடாதீங்க. ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி. அவ்வளவு நன்மைகளை பெற்றுத்தரும் இந்த அபிஜித் முகூர்த்தம்ங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் செய்யணும். என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனி விளக்கமும் இருக்குது. நான் அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை பாருங்கள். அந்த பிரச்சனை சரியாகணும்னா இந்த ஒரு தீபம் உங்கள் பூஜை அறையில் ஏற்ற நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதனால் காலையில் ஏற்றலை அப்படிங்கிறவங்க, வீட்டில் வந்து இருக்கிறவங்க இந்த அபிஜித் நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பெரியவங்க இருந்தாங்கன்னா பெரியவங்க கிட்ட இந்த மாதிரி இந்த நேரத்தில் ஏற்ற சொல்லுங்கள். அதே நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். திங்கட்கிழமை வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்தில் நம்ம வேண்டுதல் செய்தால் நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். மேல் அதிகாரிகளுடைய தொந்தரவு தீரும். அதே மாதிரி பணி இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ வேலை சம்மந்தமான பிரச்சனை இருந்ததுன்னா திங்கட்கிழமை வரக்கூடிய நேரத்தை வந்து, அதாவது முகூர்த்தம் 11:45 டு 12:15 செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கும் போது வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு அமையும். அதே போல் கடன் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. ஸோ அந்த பிரச்சனைக்கு உரிய நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்யலாம். புதன்கிழமை அபிஜித் முகூர்த்தத்தில் நம் வேண்டுதல் செய்யும்போது குழந்தைகள் பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அது மாதிரி இழந்த செல்வங்கள் உங்களுக்கு திரும்ப வரும். இழந்த ஏதாவது தொலைஞ்சு போனது உங்ககிட்ட திரும்ப வரும். வீடு நிலம் ஏதாவது திரும்ப வரணும்னு நீங்கள் புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு செய்யலாம். வியாழன்கிழமை அபிஜித் முகூர்த்தத்தில் நம்ம வழிபாடு செய்யும் போது யோகமும் கல்வியில் மேன்மையும் கிடைக்குங்க. அது மாதிரி அன்னைக்கு நம்ம அந்த 11:45 டு 12:15 மணி நேரத்தில் நம்ம செய்யும்போது நம்ம விரும்பியவரை திருமணம் செய்ய யோகம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அபிஜித் முகூர்த்தம் வந்து மற்ற எல்லா கரிநாள் கீழ்நோக்கு நாள் மேல்நோக்கு நாளையும் நீங்கள் பார்க்க வேணாம். அந்த நேரத்தில் ராகு காலம் யமகண்டம் அதெல்லாம் எதுவுமே பார்க்க வேணாம். அதையெல்லாம் வந்து விட பவர்ஃபுல்லானது இந்த நேரம். சனிக்கிழமையில் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்தில் விளக்கேற்றி செய்யும்போது நம்ம வழக்குகளில் இருந்து இது மாதிரி நீங்கள் வந்து தப்பிக்கலாம். ஞாயிறு வந்து உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்க அகலவும் நம்ம வேண்டிக் கொள்ளவும். இதே உங்களுடைய பூஜை அறையில் ஒரு அகல் தீபம் நல்லெண்ணெய் விட்டு அல்லது நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. முடிஞ்சவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்க. முடியாதவங்க இந்த நேரத்தை இந்த மாதத்தில் பயன்படுத்திக்கோங்க. நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்தா கட்டாயமாக வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீப ஒளியை பார்த்து உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு, உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ, உதாரணத்துக்கு எனக்கு வந்து 5 லட்சம் பணம் வேண்டும், அல்லது என்னுடைய கடன் அடைய வேண்டும், எனக்கு சொந்த வீடு வேண்டும், இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல் வந்து என்ன இருக்கோ அந்த வேண்டுதலை அந்த தீப ஒளியை பார்த்து மனதார நீங்கள் வந்து வேண்டிக்கும் போது உங்களுடைய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.